ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேச ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த மாதம் மகா சிவராத்திரி நடக்க இருக்கு. அந்த மகா சிவராத்திரி நடந்து முடிவதற்குள்ள உங்கள் வாழ்க்கையில் சில பல திருப்பங்கள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே கண்டிப்பாக விநாயகர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிப்ரவரி மாதம் திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் மகர ராசியில நிற்கிறாரு. செவ்வாய் வக்ரகதியில மிதுன ராசியில சஞ்சரிக்கிறாரு. புதன் மகர ராசியில நிற்கிறாரு. ரிஷபத்துல குரு சஞ்சரிக்கிறாரு. மேலும் சுக்கிர பகவான் மீன ராசியில நிற்கிறாரு. சனி பகவான் கும்பத்துல அமர்ந்திருக்காரு. மீனத்துல ராகு பகவானும் கன்னியில கேது பகவானும் சஞ்சரிக்கிறாங்க. மேலும் இந்த வாரத்துல கிரகங்களின் மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சந்திரன் இந்த வாரம் கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் ஆகிய ராசிகள்ல பயணம் செய்கிறாரு. கடகம், சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால நீங்க ரொம்ப கவனமா இந்த காலகட்டத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் இந்த மேசராசி அன்பர்களுக்கு என்ன விதமான சிறப்பான பலன்கள்லாம் அவங்க அடைய போறாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் தான் மேசராசி அன்பர்கள். அது மட்டும் இல்லாமல் நவகிரக நாயகர்களின் முதல்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 10வது இடத்துல அமர்றாரு. இதனால உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை அவர் கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, தொழிலுக்கு எதிராக கிளம்பிய போட்டிகளை துவம்சம் செய்ய தொடை தட்டி நிற்பீங்க. துணிச்சலோடு வியாபாரத்திற்கு தேவையான முதலீடுகளை செய்வீங்க. சந்திர பகவானுடைய நகர்வு கூட உங்களுக்கு சாதகமாக இருப்பதால நினைத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். இதனால ரொம்பவே இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி அன்பர்கள் சந்தோஷமாக காணப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. மேலும் புதிய வேலை வாய்ப்புகள் வீடு தேடி வருங்க. செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்க ராசிக்கு 3வது வீட்டில் அமர்றாரு. இதனால எந்த விஷயத்திலும் நியாயம் தவறக்கூடாது என்று நினைப்பீங்க. ஆனால் கொப்பளித்து வரும் கோவத்தை கண்டிப்பாக கட்டுப்படுத்த வேண்டுங்க. மேலும் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்க ராசிக்கு 10வது இடத்துல அமர்றாரு. இதனால அறிவும் அருளும் உங்களுக்கு பக்கபலமாக துணையாக இருக்கும். மேலும் தெளிவான சிந்தனையோடு வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்வீங்க. குரு பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர்றாரு. இதனால என்ன விதமான நற்பலன்கள் உங்களுக்கு அவர் தரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்துல நிம்மதி கிடைத்து சந்தோஷப்படுவீங்க. உறவினர்களின் பிணக்கு நீங்கி அனைவரையும் ஒன்று சேர்ப்பீங்க. மேலும் சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு 12ஆம் வீட்டில் அமர்றாரு. இதனால சுப நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வீங்க. தேடி அலைந்து வரன் வீடு தேடி வரும். சனி பகவான் உங்க ராசிக்கு இந்த காலகட்டத்தில் 11வது இடத்துல அமர்றாரு. இதனால தொழில்துறைகள் முன்னேற்றகரமாக நடந்து பண வரவை அதிகரிக்க செய்யும். ஆன்லைன் வர்த்தகங்களில் ஆர்வமோடு ஈடுபடுவீங்க. மேலும் ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 12வது வீட்டில் அமர்றாரு. இதனால குடும்பத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் உண்டாக்காதீங்க. இன்னும் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுகள் கிடைத்து தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யும். மேலும் கேது பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 6வது வீட்டில் அமர்றாரு. இதனால வியாபார காரணமாக குடும்பத்தை விட்டு சில காலம் பிரிந்திருக்க போறீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பண வரவுக்கு எந்த ஒரு குறையுமே இந்த காலகட்டத்தில் இருக்காது. குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். சகோதரர் வகையில் சச்சரவுகள் மறைந்து சுமூகமான உறவு காணப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்தில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்வது நல்லது. அலுவலகத்தில் உங்களுக்கு மறுக்கப்பட்ட சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்ற சலுகைகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக கண்டுபிடுவீங்க. இன்னும் சிலருக்கு வேறு ஊருக்கு இடம் மாறுதல் கிடைக்கும் என்பதால் தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரிடும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய விற்பனை சற்று மந்தமாக தான் இருக்கும். சக வியாபாரிகளோடு இணக்கமாக நடந்து கொள்வது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய மேசராசி பெண்மணிகளுக்கு சற்று பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய அவசியமான காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் சில சலுகைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 4, 7, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 4, 6, வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மேசராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் என 3 நட்சத்திரங்கள் இருக்கு. கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் புதன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன், லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சனி மற்றும் அயனசைன போகஸ்தானத்தில் ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் 18/1/2025 அன்று செவ்வாய் பகவான் தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான நற்பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்தி கூர்மையோடு செயல்கள் செய்தில் எதிலையுமே வெற்றி பெறுவீங்க. வசதிகள் அதிகரிக்கும், மதிப்பும் மரியாதையும் கூடும். ஆனாலுமே வீண் செலவுகள் உண்டாக்கக்கூடும். மனதுக்கு பிடிக்காத இடத்திற்கு சென்று வர வேண்டிய நிலை உண்டாகும். தொழில் மற்றும் வியாபார தொடர்பாக பயணங்கள் செல்ல நிலைமை வரும். வியாபார தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க வீண் அலைச்சலை சந்திப்பாங்க. குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகாமல் பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருப்பவங்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் அனுசரித்து செல்வது நல்லது. மேலும் கணவன் மனைவிக்கிடையே தேவையற்ற மன வருத்தங்கள் உண்டாக்கக்கூடும். அதனால் கவனமாக இருங்க. முக்கியமாக பேச்சு வார்த்தைகளை ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். மேலும் மருத்துவம் தொடர்பான செலவுகள் ஏற்படக்கூடும். ஆயுதம், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் பொழுது கவனம் ரொம்ப தேவைங்க. அதே போல் பெண்களுக்கு புத்தி கூர்மையோடு செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு சக மாணவர்களோடு பழகும் போது கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பெண்களின் அழகும் பொலிவும் அறிவுத்திறனும் கூடும். தள்ளி போன திருமண வாய்ப்புகள் தேடி வரும். இதற்கு முன் இருந்து வந்த கெடுபிடிகள் சில இடங்கள்ல நீங்கும். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பய உணர்வு குறையும். பண விஷயங்கள்ல யாரையும் நம்பி ஏமாறாமல் மிகுந்த எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் நல்லவர்களோடு ஏற்படும் பழக்கத்தால நல்லதே கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில தடைகள் ஏற்படும். உயர் அதிகாரிகள் ஆதரவால் பணியில இருந்து வந்த அலைச்சல்கள் குறையும். புதிய நண்பர்களால் நன்மை ஏற்படும். மாணவர்களின் கவனச்சிதறல் காரணமாக படிப்பில் ஆர்வம் குறையக்கூடும். இன்னும் சிலருக்கு எதிர்பாராத இடம் மாற்றங்களும் பயண துன்பமும் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தெய்வீக சிந்தனைகள் மூலமாக மனதில் அமைதி நிலவக்கூடும். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த இன்னல்கள் நீங்கி ஓரளவு விரும்பிய பொருட்களை வீடு வந்து சேர்ப்பீங்க. ஆடை ஆபரணங்கள் பற்றிய சிந்தனைகள் குறையும். வீட்டிலேயே இருப்பதால் மனைவியின் கை வண்ணத்தில் பிடித்தமான நல்ல உணவு கிடைக்கும். மேலும் தொழில் விஷயமாக எந்த ஒரு புதிய திட்டங்களையும் தீட்டி விடாதீங்க. முக்கிய திட்டங்களை நிறைவேற எடுத்த முயற்சிகள் யாவுமே வெற்றிகரமாக முடியும் என்று சொல்வதற்கு இடம் இல்லைங்க. தொடர் முயற்சி செய்தால் வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள் தாமதமே இல்லாமல் கிடைக்கும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. வியாபாரிகள் திட்டமிட்டு வியாபாரம் செய்வதால் லாபத்தை பார்க்கலாங்க. மேலும் கார்த்திகை 1ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேயே பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். வெளியில செல்ல முடியாத நிலை, வீட்டில் குடும்பத்தோடு நல்லுறவு உண்டு மகிழ்வீங்க. நல்லோர் சேர்க்கையால் எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில தடைகளுக்கு பின் முன்னேற்றம் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு வீட்டில் பொழுதுபோக்கு கழிப்பதே கஷ்டமான வேலையாக இருக்கக்கூடும். எதிர்பார்த்த இடங்களில் இருந்து தாமதமாகவே தனவரவுகள் வந்து சேரும். மேலும் பலசரக்கு மற்றும் காய்கறி வியாபாரிகளுக்கு அதிக ஆதாயம் கிடைக்கும். சுய தொழில் செய்பவர்களுக்கு சிரமமான காலமாக இருக்கும். தயாள குணம் உள்ளவர்கள் தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்வீங்க. புண்ணியத்தையும் தேடிக்கொள்வீங்க. மேலும் சீருடை பணியாட்கள் சிறப்பாக பணிபுரிந்து மக்களின் பாராட்ட பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் மேசராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த மகா சிவராத்திரிக்குள்ளே உங்களுக்கு சில பல விஷயங்கள்லாம் மாறப்போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. நன்றி.